அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று எழுபத்தி ஆறு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்புத் தீப தாதகி சண்ட ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ഓം ാദഗീ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളീത്സാഹി കൈ തീർത്ഥര പരമജനദേവയ നമക ഓം ്രീം ദാദഗീരി ഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകളീത്സാഹി ഗൈ തീർത്ഥര പരമജനദേവയ നമക ஓம் ரீம் பூர்வ தாண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரை பவிஷியகால ஸ்ரீ உத்கி கே தீங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாண்ட ஸ்ரீ ஐராவதவிஷ்யி கை தீர்த்தர பரமஜன தேவாய நமக ഓം ദാദഗീഷ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകളീത്സാഹി ഗൈതീർത്തര പരമജനദേവയ നമ ഗം ധാദഗീഷ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകളീത്സാഹി ഗൈ തീർത്ഥര പരമജനദേവയ നമക ஓம் ரீம் தாகீஷண்டூர்வவிஜய ஐராவக் கஷ் பயஷ் காலம் ஸ்ரீ உத்கி கேத்தீஙஙங்கர பரமனேவாய நம ீம் தாகீஷண்டூர்வவிஜய ஐராவக் கஷத்தாயஷ் கால ஸ்ரீ உசாஹி கை தீர்ங்கரமனே நமக ഓം ഹ്രീം ദാദഗീ ഷണ്ഡപൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാ ലം ശ്രീ ഉത്സാഹി കൈ തീർത്ഥങ്കരപരമജനദേവയ നമോ നമ